வாழ்க வளமுடன். எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது, நம்மளுடைய வீட்டில் ரோஜா செடி, பூச்செடி, இந்த மாதிரி பூச்செடிகள்லாம் இருக்கு இல்லைங்களா? இந்த பூக்கள்லாம் அதிகமாக பூக்கிறதுக்கும், பெருசு பெருசாக பூக்கள் பூக்கவும், அப்புறம் காய்கறி செடிகளில் பூ உதிர்வு, பிஞ்சு உதிர்வு இல்லாமல் நிறைய காய்கள் காய்க்கவும் இயற்கை விவசாயிகளால் தயாரிக்கப்பட்ட அதிக செலவில்லாத ஒரு கரைசல் தாங்க நம்ம தயாரிக்க போகிறோம். இந்த கரைசலானது யூரியா, அந்த கெமிக்கல் fertilizer இருக்குங்களா, யூரியா அண்ட் டிஏபிக்கு இணையான ஒரு கரைசல்னு சொல்கிறாங்க. இந்த ஃப இது வந்து ஒரு பவர்ஃபுல் ஃபர்டிலைசராகவும் இருக்கும், ப்ளஸ் பூச்சி விரட்டியாகவும் இருக்கும், பூஞ்சை கொல்லியாகவும், அந்த ஃபங்கிசைடாகவும் இது செயல்படும்.
இந்த கரைசலை பீகார் மாநிலத்தை சேர்ந்த இயற்கை விவசாயிகளான அஜித்குமார் அண்ட் ஜெகநாத் பிரசாந்த் என்றவர் கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்களுடைய நிலத்தில் இதை இந்த கரைசலை பயன்படுத்தி அதிக விளைச்சல் எடுத்திருக்காங்க. அதுவும் இல்லாமல் குஜராத் அண்ட் டெல்லிலேயும் இந்த கரைசலை பயன்படுத்தி நிறைய பூக்கள் அதிகமாக பூத்துருக்குங்க. காய்கள்லாம் பிஞ்சு உதிர்வு, பூ உதிர்வு இல்லாமல் நிறைய காய்களும் அறுவடை செஞ்சுருக்காங்க. இது இந்த கரைசலை வந்து இந்திய வேளாண் பல்கலைக்கழகமும் அங்கீகரிச்சிருக்குங்க. ஒரு லட்சத்துக்கு மேலே இருக்கிற விவசாயிகள் வந்து இந்த கரைசலை பயன்படுத்தி பலனடைஞ்சிருக்காங்க.
இந்த ரோஜா, மல்லிகை போன்ற செடிகளுக்கெல்லாம் நம்ம அந்த செடியை நட்ட இருபத்தஞ்சாவது நாள்லேருந்து பத்து நாளைக்கு ஒரு தடவை நம்ம செடிகள் மேலேயும் ஸ்ப்ரே பண்ணலாம், மண்ணுக்கும் ஊற்றலாம். இதனால் அதிக பூக்களும் பூக்கும், பெருசு பெருசாகவும் பூக்கும். அப்புறம் காய் செடிகளாக இருந்ததுன்னா நாற்று நட்ட நாற்பதாவது நாள் அப்போ தான் பூக்கள் பூக்க தொடங்கும் இல்லைங்களா, அந்த டைமில் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். மண்ணுக்கும் ஊற்றும் போது இந்த பூ உதிர்வு, பிஞ்சு உதிர்வுலாம் எதுவுமே ஏற்படாமல் அதிக அளவில் காய்கள் அறுவடை பண்ணலாங்க. அதே மாதிரி அந்த காய்கள்லாம் நல்லா ஷைனிங்காகவும் ஒரே அளவாக இருக்கும். சில காய்கள்லாம் சின்னதாக இருக்கும், வேறு வேறு ஷேப்பு மாறும் இல்லைங்களா, அந்த மாதிரிலாம் மாற்றம் இருக்காது. அதுவும் இல்லாமல் இந்த மண்ணில் இந்த கரைசலை நீங்கள் ஊற்றும் போது நுண்ணுயிர் பெருக்கம் அதிகமாக இருக்கும். ப்ளஸ் சாயில் பிஹெச் லெவல், இந்த அமில தன்மையான காரத்தன்மையானது சமநிலையில் இருக்கும். அந்த மாதிரி சமநிலையாக இருக்கிற மண்ணில் வந்து செடிகள் நல்லா செழித்து வளருங்க. அடுத்ததாக இந்த கரைசலை நம்ம மண்ணில் ஊற்றுறதுனால மண்ணில் ஈரப்பதத்தை தக்க வைக்குங்க. நீங்கள் அந்த கோடை காலத்துலலாம் மண் ரொம்ப சீக்கிரமாகவே வறண்டு போயிடும். இதனால் அந்த வேர்கள்லாம் பிடிமானம் இல்லாமல் செடிகள் ஸ்ட்ரெஸ் ஆகி செடிகளுடைய அந்த வளர்ச்சி தடைபெறும். அது மாதிரி எதுவுமே ஆகாதுங்க. அப்புறம் இந்த மிளகாய், தக்காளிலாம் இலை சுருட்டல் நோய் வரும் இல்லைங்களா, அதுக்கு பாதிக்கப்பட்ட அந்த இலைகளெல்லாம் கட் பண்ணிவிட்டு இந்த கரைசலை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணும்போது அந்த இலை சுருட்டல் நோய் சரியாயிடுதுங்க. அடுத்ததாக நுண் மண்ணில் வந்து நுண்ணுயிர் பெருக்கம் அதிகமாக உருவாகும். அதுவும் இல்லாமல் செடிகளுக்கு நுண்ணு நுண்ணூட்ட சத்துக்கள், இந்த மைக்ரோ நியூட்ரியன்ஸ் இருக்கு இல்லைங்களா, இதில் அதிக அளவில் இருக்குங்க. அதுவும் இல்லாமல் செடிகளுக்கு இந்த வைரஸ் அண்டு பாக்டீரியா, ஃபங்கஸ் டிசீஸ்லாம் ஏற்படும். அந்த அந்த மாதிரி ஃபங்கஸ் டிசீஸ் எதுவுமே ஏற்படாமல் இருக்கவும் இந்த கரைசல் பயன்படுதுங்க. அப்புறமா இந்த ரூட் சிஸ்டம் வந்து நல்ல ஸ்ட்ராங்கான ரூட் சிஸ்டம் வருதுங்க. இதனால் அந்த மண்ணுலேருந்து அதிக சத்துக்களை உறிஞ்சி செடிகளுக்கு அனுப்பும்போது அந்த செடியானது செழித்து வளரும்.
அடுத்ததாக இந்த கரைசல் தயாரிக்க தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாங்க. ஒரு மண் பானை எடுத்துக்கோங்க. ஒரு லிட்டர் தயிர், இல்லைன்னா உங்கள் செடிகளுடைய எண்ணிக்கைக்கு ஏற்ப அரை லிட்டர் தயிர் கூட எடுத்துக்கலாம். அது வீட்டில் தயாரித்த தயிராக இருக்கட்டுங்க, கடையில் வாங்கினது வேண்டாம். இந்த தயிரில் ஒரு செம்பு, அதாவது காப்பர் ஒயர் அப்படின்னா ஏதாவது இந்த மாதிரி சாமான் இருந்தால் அதில் போட்டுருங்க. இது எதுக்கு நம்ம அதை சேர்க்குறோன்னா, அந்த காப்பரில் இருக்கிற நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து இந்த தயிரில் கலக்கிறதுக்காக தான் நம்ம சேர்க்குறோம். இப்போ இதை வந்து ஒரு ஒயிட் பேப்பர் அப்படின்னா வெள்ளை துணினால் நல்லா டைட்டாக மூடி எட்டுலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் ஒரு நிழலான இடத்துல, கொஞ்சம் இருட்டான இடத்துல அப்படியே வச்சுருங்க. இப்போ பன்னெண்டு நாள் ஆயிடுச்சுங்க. இந்த கரைசலை பார்த்தீங்கன்னா அதோடைய கலர், அதோட நிறம் மாறு மாறி இருக்குங்க. இதில் என்ன கெமிக்கல் ரியாக்ஷன் நடந்திருக்குன்னு பார்க்கலாங்களா? இந்த தயிரில் வந்து லாக்டிக் ஆசிட் இருக்குங்களா, அதோட இந்த காப்பரையும் நம்ம சேர்க்கும்போது மெட்டாலிக் ஆசிட் உருவாகுது. இது உருவாகி நைட்ரஜன் டுவெண்ட்டி பர்சன்ட்டும் அமோனியா டுவெண்ட்டி பர்சன்ட்டும் ஹைட்ரஜன் எயிட்டி பர்சன்ட்டும் உருவாகுது. இந்த நைட்ரஜனும் ப்ளஸ் அமோனியாவும் சேரும்போது ஒரு விதமான ஸ்மெல்லு வரும். இது வந்து பூச்சிகளுக்கு பிடிக்காது. ஸோ இது சிறந்த பூச்சி விரட்டியாகவும் பயன்படும். அதுவும் இல்லாமல் இந்த ஹைட்ரஜன் எயிட்டி பர்சன்ட் இருக்கு இல்லைங்களா, இது என்ன பண்ணணும், இதை வந்து இந்த கரைசலை மண்ணில் ஊற்றும் போது மண்ணில் இருக்க அந்த ரூட் எலாங்கேஷன் சொல்லுவாங்க, அதாவது வேர் பகுதியானது அந்த செல்கள்லாம் நீண்டு வளரும், நல்ல ஆழம் வரைக்கும் பரவி வளரும். இதனால் இது அதிக அந்த ஒயிட் ரூட்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுதான் சத்துக்களை உறிஞ்சும். இந்த அதிக அளவில் அந்த ஒயிட் ரூட்ஸ் உருவாகி இந்த சத்துக்கள் அதிகமாக போகும்போது செடிகள் செழித்து வளரும். இந்த பூ உதிர்வு, பிஞ்சு உதிர்வு இதெல்லாம் ஏற்படாது. பூச்செடிகளுக்கு கொடுக்கும்போது பூக்கள் அதிக அளவில் பூக்கும், பெருசாகவும் பூக்கும். இப்போ இந்த கரைசலை செடிகளுக்கு எப்படி பயன்படுத்துறதுன்னு பார்க்கலாங்க. நான் எப்போவுமே சொல்லுவேன், அளவு வந்து ரொம்ப முக்கியங்க. ஆர்கானிக்காக இருந்தாலும் கொஞ்சம் வேணால் கூட இருக்கலாமே தவிர அதிக அளவில் பயன்படுத்தாதீங்க. ஏன்னா மண்ணானது அதனுடைய பிஹெச் லெவலானது மாறிடும். நம்மளுக்கு வந்து ரொம்ப அதிகமான அசிடிக் தன்மையும் இருக்கக்கூடாது, அதிக அளவு காரத்தன்மையும் இருக்கக்கூடாது, சமநிலையில் இருக்கணும் இல்லைங்களா? அதுக்காக தான் சொல்கிறது. முப்பது எம்எல் எடுத்துக்கோங்க. ஒரு லிட்ரு தண்ணியில் கலந்துட்டு வடிகட்டி செடிகள் மேலே ஒரு சாயந்தரம் ஒரு அஞ்சு மணிக்கு மேலே ஸ்ப்ரே பண்ணுங்கள். நீங்கள் மண்ணுக்கு ஊற்றுறதா இருந்தால் வடிகட்டெல்லாம் வேண்டாங்க, அதை அப்படியே டைரெக்டாக ஊற்றலாம். மாதத்திற்கு ரெண்டு முறை நீங்கள் இதை மண்ணுக்கும் ஊற்றலாம், செடிகள் மேலேயும் ஸ்ப்ரே பண்ணலாம். இந்த கரைசலை வந்து நிறைய நாள்லாம் சே சேவ் பண்ணிலாம் வைக்க முடியாதுங்க. ஒரு த்ரீ டேஸ் வரைக்கும் வைக்கலாம், அதுக்கு மேலே வைக்கக்கூடாது. இதில் வேறு விதமான ஃபங்கஸ் உருவாகிடும். ஏன்னா பால் இருக்கு இல்லைங்களா, தயிர் இருக்கு இல்லைங்களா, அதனால் இதை வந்து சேர்த்து சேவ் பண்ணிலாம் வைக்க முடியாது. இந்த கரைசல் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லுங்க, நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் நம்புகிறேங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.